அடுத்து நடைபெற இருக்கக்கூடிய 2024 24
24.
26 தேர்தலில்
இப்படி ஒண்ணுமே தெரியாம இருக்காரு, இவருக்கு என்னங்க தொழில்?
அரசியல்வாதி தான்.
நிச்சயமா வெற்றி பெற்று திராவிட முன்னேற்ற கழகம் 7வது முறையாக ஆட்சி அமைக்கும்.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா? தாங்காது தலைவரே, எங்க பாடிலாம் தாங்கவே தாங்காது.
சார், மக்கள் மத்தியில எப்படி இருக்கு சார்? மக்கள் மத்தியில திமுக ஆட்சி மேல மக்கள் மத்தியில எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்கு சார்?
திமுக ஆட்சி மக்கள் மத்தியில வரவேற்பா? எப்படி ஊப்பி உருட்டு ஊடகவாதி திமுக ஆட்சியை பத்தி தமிழக மக்கள் சொல்றதை விடு, திமுக காரங்க திமுக ஆட்சியை பத்தி என்ன சொல்றாங்கன்னு தயவு செய்து போய் கேளுடா, அவங்க கிட்ட போய் கேளுடா. பாத்தீங்களா மக்களே, கொடுத்த காசுக்கு மேல இந்த ஊப்பி உருட்டு ஊடகவாதி எப்படிலாம் கூவுறான், எப்படிலாம் கத்துறான். தமிழகத்துல பெண்கள் தனியா வெளியில போக முடியல, அந்த லட்சணத்துலதான் தமிழகத்துடைய சட்ட ஒழுங்கே இருக்கு. தமிழகத்துல நீங்க எந்த ஒரு துறை எடுத்தாலும் அந்த துறையானது சந்தி சிரிக்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா நிர்வாக திறமை அவ்வளவு மோசமா இருக்கு. உதாரணத்துக்கு இந்த போக்குவரத்து துறை எடுத்துக்கோங்களேன், பேருந்துகள் ஒழுங்கா இருக்கிறது இல்ல, எந்த ஒரு ஸ்டாப்பிங்லயும் பேருந்துகள் ஒழுங்கா நிக்கிறது இல்ல. ஸ்கூல் பசங்களுக்கு கூட அந்த பேருந்துகள் ஒழுங்கா அந்த ஸ்டாப்பிங்ல நிக்கிறது கிடையாது. மழை காலத்துல எல்லாம் அந்த பஸ்ஸுகள் அவ்வளவு மோசமா இருக்கும். இந்த அரசு பேருந்துகளா தான் சொல்றேன். பஸ்ஸுக்குள்ளேயே பாத்தீங்களா மழை வரும், பிரேக் ஒழுங்கா பிடிக்காது, பஸ் ஒழுங்கா இருக்காது, பஸ் டோர் ஒழுங்கா இருக்காது, டயரு கழண்டுகிட்டு அது பாட்டு தனியா போயிட்டு இருக்கும். ஒரு முறை கண்டக்டர் உட்கார்ந்துட்டு இருந்த சீட்டு அப்படியே பறந்து போய் ரோட்ல விழுந்தது. இதெல்லாம் நாம செய்தியிலேயே பார்த்திருக்கோம். பெண்களுக்கு தமிழக அரசு இலவசமா பேருந்து விடுறாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் இந்த ஊபிஎஸ்கள் ஃபயர் விட்டு பேசுறதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் அரசு பேருந்துகளை பயணிக்கக்கூடிய பெண்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, எவ்வளவு மோசமான வார்த்தைகளால அவங்களை திட்டுறாங்க, இது எல்லாத்தையுமே நம்ம பார்த்திருக்கோம் தானே. இத மாதிரி வெறும் போக்குவரத்து துறையில மட்டும் நம்மளால 1008 குற்றச்சாட்டுகளை எடுத்து வைக்க முடியும், ஆதாரத்தோட எடுத்து வைக்க முடியும். அதே மாதிரி இப்பதாங்க பல கோடி செலவு பண்ணி ஒரு பிளைஓவர் கட்டியிருந்தாங்க, நாமக்கல் நினைக்கிறேன். ஆமா, அங்கதான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து அதை ஓபன்லாம் பண்ணி வச்சிருந்தாரு. அந்த பிளைஓவர் கட்டி முழுசா ஒரு மாசம் கூட ஆகல, அதுக்குள்ள ஏகப்பட்ட விரிசல்கள் விழுந்திருக்கு. தொட்டாலே கீழே உதிர்ந்து விழுற மாதிரியான கட்டமைப்புலதான் அந்த பிளைஓவரை கட்டி வச்சிருக்காங்க. பிளைஓவர் எவ்வளவு முக்கியமானது, அது 3 கிலோமீட்டருக்கு மேல கட்டியிருக்காங்க. அதுல பயணிக்கும் பொழுது, மக்கள் பயணிக்கும் பொழுது ஏதாச்சும் அசம்பாவிதம் நடந்ததுன்னா யாருங்க பொறுப்பேற்பா? நீங்களே சொல்லுங்க, யாருங்க பொறுப்பேற்பா? இப்ப கொஞ்ச நாட்கள் முன்னாடி பயங்கரமான ஒரு மழை வந்திருந்தது. அப்போ புதுசா கட்டின ஒரு மேம்பாலமே அப்படியே அடிச்சிட்டு போச்சு. இதெல்லாம் நாம இப்ப பார்த்தோம் தானே. ஆனாலும் பாருங்க, இவங்க யாருமே திருந்தவே இல்லை. இப்ப கட்டின பிளைஓவர்லயும் அதே மாதிரியான குறைபாடுகள் தான் இருக்கு. அந்த பிளைஓவர் குறித்தான செய்திகள் பயங்கரமா வைரலா போனதுக்கு அப்புறமா அந்த ஊரினுடைய கலெக்டர் பிரஸ் எல்லாம் கூப்பிட்டு ஒரு பிரஸ் மீட் மாதிரி வச்சிருந்தாங்க. இந்த பிளைஓவர் அது மாதிரிலாம் கிடையாது, ஆபத்துலாம் ஒண்ணும் கிடையாது, யாரும் நீங்க அந்த போலியான செய்திகளை நம்பாதீங்க, அவதூறு செய்திகளை நம்பாதீங்க அப்படின்ற மாதிரிலாம் கலெக்டர் பேசியிருந்தாங்க. ஆனா ஊடகவாதிகள் கேட்கக்கூடிய கேள்விக்கு ஒழுங்கா அந்த கலெக்டரும் அவங்க கூட இருந்த அந்த அதிகாரியும் பதில் சொன்னாங்களானா கிடையாது.
கிடையவே கிடையாது. இப்படிதாங்க இருக்கு திமுக ஆட்சி. இப்படி இருக்கும் பொழுது தமிழக மக்கள் திமுக ஆட்சியை வரவேற்கிறார்களா அப்படின்ற மாதிரிலாம் இந்த ஊப்பி உருட்டு ஊடகவாதி கேக்குறான் பாத்தீங்களா? தமிழக மக்கள் திமுக ஆட்சியை வரவேற்கவே இல்லை, யாருமே வரவேற்கவே இல்லை, ஈவன் திமுக காரங்களே வரவேற்கவே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது ரியாலிட்டி இப்படி இருக்கும் பொழுது இந்த ஊப்பி உருட்டு ஊடகவாதி என்னெல்லாம் பேசுறான் பாத்தீங்களா? எப்படிலாம் கேள்வியை கேக்குறான் பாத்தீங்களா?
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். பாட்டிகளை தேடும் குழு அப்படின்ற மாதிரி ஒரு சிறப்பு குழுவை தமிழக அரசு உருவாக்குனாலும் உருவாக்குவாங்க போல. ஏன்னா பாட்டிகளுக்கும் திமுகவுக்கும் நாளுக்கு நாள் பிரச்சனையானது அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு. இந்த பாட்டிகளுக்கும் திமுக அரசுக்கும் என்ன பொருந்தாத பொருத்தம்னு சத்தியமா தெரியவே இல்லை. பாட்டிகள் திமுகவையும் திமுக அரசையும் செருப்பால அடிக்காத குறையா கழுவி கழுவி ஊத்தி காரி துப்பிட்டு வராங்க.
200 ரூபாய்க்கு கொடி பிடிக்க வச்சிருக்கிறா மானங்கிட்டவனுங்களா? ஸ்டாலினை விரும்புகிற தொண்டர்கள் எத்தனை பேர்? ஒருத்தர் கிடையாது. உதயநிதியை தலைவராக முதல்வராக ஏற்றுக்கொண்ட தொண்டர் எத்தனை பேர்? இல்ல.
கூட்டம் கூட்டமா போறாங்க. ஒரு கூட்டம் நடந்தா
500 ரூபாய்க்கு போற கூட்டம் 200 ரூபாய் ஊப்பீசது, ஒரு புடவை ஒரு ஜாக்கெட்டு முதல் நாள் நைட்டே போயிரும். நாங்கெல்லாம் பாத்துருக்கோம் எங்க தெருவுலயே. நாளைக்கு வந்து ஒரு மீட்டிங்னா வீடு வீடா போயிரும். ஒரு புடவை ஜாக்கெட் 1000 ரூபாய் பணம். இந்த 1000 ரூபாய் எதனா ஜாக்கெட் தைக்க, புடவைக்கு பால்ஸ் தைக்க, நாளைக்கு கொண்டையில ஒரு முழம் பூ வச்சுக்கிட்டு பஸ் ஏறி வரதுக்கு 1000 ரூபாய். இந்த நாட்டு மக்களை நீ எப்படா வச்சிருக்க? எப்படா வச்சிருக்க நாட்டு மக்களை? 200 ரூபாய்க்கு கொடி பிடிக்க வச்சிருக்கிறா மானம் கிட்டவனுங்களா? 200 ரூபாய் கொடுத்த சாப்பாடு கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் ஒருத்தன் வந்து கத்துறானா? அந்த நிலைமையில தமிழ்நாட்டு மக்களை வச்சிருக்க. தமிழ்நாட்டு மக்கள் நல்லா வச்சிருந்தா யாரும் வரமாட்டாங்க.
இவங்க எந்த ஊரு பாட்டின்னு தெரியல, ஆனா திமுக பண்ணக்கூடிய தில்லாலங்கடி நாடகத்தை தோல் உரிச்சி காட்டிட்டாங்க. அப்படியே தோல் உரிச்சி காட்டிட்டாங்க. இதே மாதிரிதாங்க இதுக்கு முன்னாடியே ஒரு பாட்டி முதலமைச்சர் ஸ்டாலின் இருந்த ஒரு போஸ்டருக்கு செருப்புலாம் தூக்கி போட்டாங்க, மண்ணுலாம் தூக்கி போட்டு சாபம் விட்டாங்க, காரெல்லாம் துப்புனாங்க, அசிங்க அசிங்கமாலாம் பேசியிருந்தாங்க. அந்த பாட்டி பண்ணக்கூடிய அந்த ஒரு செயலை வீடியோ எடுத்து சோசியல் மீடியால போட்ட ஒரு பையனை தமிழக காவல்துறை கைதுலாம் வேற செஞ்சிருந்தாங்க. இதே மாதிரி ஏகப்பட்ட பாட்டிகள் திமுக எதிராக பல தரமான சம்பவங்களை செஞ்சிருந்தாங்க. அந்த பாட்டிகளை பிடிக்கிறதுக்குன்னு தமிழக அரசு தனியா ஒரு தனிப்படையை அமைச்சிருந்தாங்க. தேடி அந்த பாட்டியை பிடிக்கிறதுக்கு தனிப்படையை அமைச்சிருந்தாங்க. இப்போ இந்த பாட்டியை பிடிக்கிறதுக்கும் கண்டிப்பா ஒரு தனிப்படையை அமைப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். இந்த வீடியோல அந்த பாட்டி சொன்ன மாதிரிதான் காலங்காலமா திமுக அவங்களுடைய மீட்டிங்க்கு ஆளை சேர்க்கறாங்க போல, காசு கொடுத்துட்டு தான் எல்லாரையும் கூட்டிட்டு வராங்க போல. அப்ப யாருமே உங்களுடைய கொள்கை கோட்பாடு உங்க தலைவர்களை பார்த்து உங்க மீட்டிங்லாம் வரவே இல்லையா? இது மாதிரி காசு கொடுத்து தான் எல்லாருமே நீங்க கூட்டிட்டு வரீங்களா? அப்ப இவ்வளவு நாளா நீங்க காசை செலவு பண்ணி தான் கூட்டத்தை கூட்டுறீங்களா? என்னம்மா இந்த திராவிட அரசியல்வாதிகள் அரசியல் பண்ணிருக்காங்க பாருங்களேன். இதனாலதாங்க, இதனால மட்டும்தான் பணக்காரன் இன்னும் பணக்காரன் ஆகிறான், ஏழை இன்னமும் ஏழையாவே இருக்கான். ஓகே, தமிழகத்துடைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழக மக்களுக்காக என்ன பண்ணிருக்காரு அப்படின்றத பத்தி டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் இருக்கா இல்லையா, அவன் ஒரு மேட்டரை சொல்லியிருக்கான், அதை கொஞ்சம் பார்த்துட்டு வாங்களேன்.
உதயநிதி அரெஸ்ட் ஆகி ஜெயிலுக்கு போனான்னா மக்கள் எல்லாம் கதறுகிற அளவுக்கு அவர் இந்த மக்களுக்கு என்ன செய்துட்டார்? மக்களுக்கென்று அவர் செய்த ஒரே பணி மொக்கை படங்களில் நடிப்பதை நிறுத்தியது மட்டும்தான். வேறு மக்களுக்காக அவர் எதுவும் செய்ததாக எனக்கு நினைவில், உனக்கு எதுவும் தெரியுதா?
அடா பாவி, என்னடா பொசுக்குன்னு தமிழகத்தின் துணை முதலமைச்சரை இப்படி பங்கமா கலாச்சிட்ட? அவர் எப்பேற்பட்ட சினிமா பின்புலம் கொண்டவர், அவர் எப்பேற்பட்ட திரைப்படங்களை ஹீரோவா நடிச்சிருக்காரு, அவர் என்ன மாதிரியான திரைப்படங்களுக்கு ப்ரொடியூஸ்லாம் பண்ணியிருக்காரு. தமிழ் திரையுலகத்தாயின் கலைமகன் ராயங்களுடைய உதயநிதி ஸ்டாலின் அவரை போயிட்டு இப்படி எல்லாம் பேசிட்டியாடா. ஒரு முறை திமுக எம்எல்ஏ தமிழகத்தின் சட்ட சபையிலேயே திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நடிச்ச திரைப்படங்கள் எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு கவிதை எல்லாம் பாடியிருந்தாரு. சட்டசபையிலே கவிதையெல்லாம் பாடியிருந்தாரு. அதே மாதிரி திமுக அமைச்சர் திரு நாசர் இருக்கார் இல்லையா, அவரு ஒரு கல் ஒரு கண்ணாடின்னு ஒரு படம் வந்தது இல்லையா, அது புரட்சி படமாமா. அந்த படத்தெல்லாம் குவாட் பண்ணி நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் எப்பேற்பட்ட புரட்சி எல்லாம் பண்ணியிருக்காரு தெரியுமா அப்படின்ற மாதிரி புகழ்ந்தெல்லாம் பேசியிருந்தாரு.
கொடுத்தது உண்டு. ஆனா ஒரு கல் ஒரு கண்ணாடின்னு ஒரு படம் எடுத்தார். மகத்தான மாபெரும் ஒரு மிகப்பெரிய புரட்சி ஏற்படுத்தியது கல். அதுலயும் பார்த்தீங்கன்னா கல்லு தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்முடைய மோடி நம்முடைய ஒன்றிய பிரதமர் மோடி அவர்கள் ஒரு கல்லை வச்சுட்டு போயிட்டார். எய்ம்ஸ் மனுவை தொடங்கணும். அந்த கல்லை வச்சு 10 ஆண்டு காலம் இருண்ட ஆண்டு ஆட்சியை வெட்டி அடித்த மகத்தான மாபெரும் பெருமை நம்முடைய உதயநிதி அவர்களுக்கு ஒரு கல்லை வச்சுதான் அது முடிச்சார். ஆக.
இப்பேற்பட்ட சூப்பர் ஸ்டார் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை இந்த டுபாக்கூர் டுபுக் சங்கர் என்னெல்லாம் பேசுறான் பாத்தீங்களா? டேய் ஊபிஸ்களா, இதெல்லாம் நீங்க பாத்தீங்களா பாக்கலையா? உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட ரோஷமே வரலையாடா? உங்க தலைவரை இப்படி போட்டு அவன் கலாச்சிட்டு இருக்கான், நீங்க என்னடானா அமைதியா இருக்கீங்க. தமிழக மக்களுக்காக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் செய்த ஒரே பணி மொக்க படங்கள்லாம் நடிக்காம இருக்கிறது தான் அப்படின்ற மாதிரி இந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் சொல்றான். நீங்க என்னடானா அமைதியா இருக்கீங்க. நீங்க அமைதியா இருக்கிறத பார்த்தா டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் சொல்றதெல்லாம் உண்மைதான் போல இருக்கே. இப்ப நீங்க சொல்லுங்க, நம்முடைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழக மக்களுக்காக செய்த பணி என்ன? இந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் சொல்ற மாதிரி மொக்க திரைப்படங்கள்ல நடிக்காம இருந்தார் இல்லையா, அதுவா இல்லைன்னா வேற ஏதாச்சும் பணிகளை நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் செஞ்சிருக்காரா? அப்படி செஞ்சிருந்தாருன்னா அதை கொஞ்சம் கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். ரைட்டு, அது எல்லாமே ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்ப நம்முடைய கமல்ஹாசன் இருக்கார் இல்லையா, கோமாளி ஹாசன், அவரு ராஜ்யசபா எம்பி ஆக போறாரு. திமுக மூலியமா ராஜ்யசபா எம்பி ஆக போறாரு. மறுபடியும் சொல்றேங்க, இந்த கமல் மக்கள் நீதி மையத்துடைய எம்பி கிடையாது, திமுக எம்பி. திமுக இருந்து அவர் எம்பி ஆகுறாரு, ஓகேங்களா? இதை மட்டும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இந்த கமல் ஃபேன்ஸ் எல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவன மாதிரியே கோமாளித்தனமா இருப்பானுங்க இல்லையா, அவனுங்க எல்லாருமே பாத்தீங்களா எங்க தலைவர் எம்பி ஆயிட்டாரு, ஆனா அவரை கலாச்சிட்டு இருந்த அந்த கூட்டமானது இன்னமும் கலாச்சிட்டே தான் இருக்கு. ஆனா அவரு இப்ப எம்பி ஆகி பார்லிமெண்ட்டுக்கே போக போறாரு, மக்கள் நீதி மையத்துடைய எம்பிடா எங்க கமல்ஹாசன் அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்கானுங்க. டேய் கோமாளிஹாசனுடைய ஃபேன்ஸ், அவர் ஒன்னும் மக்கள் நீதி மையத்துடைய எம்பியா அவர் ஆகல. திமுக இருந்ததுனால, திமுக போய் சேர்ந்ததுனால, திமுக தயவால, திமுக போட்ட பிச்சையாலதான் உன் தலைவர் எம்பி ஆயிருக்காரு, ராஜ்யசபா எம்பி ஆயிருக்காரு. அவர் அப்படி எம்பி ஆகியிருந்தாலும் பார்லிமெண்ட்ல போய் அவர் பேசினாலும் என்ன ராசா பிரயோஜனம்? அவர் பேச போறது யாருக்கு ராசா புரிய போகுது? அவர் பேசுறது ஃபேன்ஸா இருக்கக்கூடிய உங்களுக்கே புரியல. அப்படி இருக்கும்பொழுது அங்க இருக்கக்கூடிய பெருமக்களுக்கு எப்படி புரியும்? முதல்ல உன் தலைவன் பேசுறது உன் தலைவனுக்காச்சும் புரியுதா இல்லையா?
அதுவே தெரியல. அதுவே தெரியாம தான் நீங்க இவ்வளவு நாள் ஃபயர் விட்டுட்டு சுத்திட்டு இருக்கீங்க. இந்த லட்சணத்துல நீங்க இதை மாதிரிலாம் பேசலாமா? இதை மாதிரிலாம் என்ன ஏதுன்னு தெரியாம உருட்டலாமா? ஒரு பக்கம் நம்ம கமலுக்கு எம்பி சீட்டை கொடுத்து போட்டு இன்னொரு பக்கம் வைகோ இருக்கார் இல்லையா, மதிமுகவின் பொதுச் செயலாளர், அவரை இந்த திமுக அரசானது கை கழுவிடுச்சு. திமுக கை கழுவிடுச்சு. எஸ், இந்த முறை நம்ம வைகோ எம்பி ஆகல, ஆக்கல. அப்போல்லாம் யாருக்காச்சும் பதவி போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க யாராச்சும் வைகோ கூட போட்டோ எடுத்திருக்காங்களா அப்படின்றதை தேடி கண்டுபிடிச்சு அந்த போட்டோவை எடுத்து போட்டு பாத்தீங்களா எங்க லெக் தாதா பவரை பாத்தீங்களா அப்படின்ற மாதிரி நம்ம நெட்டிசன்கள் கலாச்சி தருவாங்க. இப்ப என்னடானா வைகோவுக்கே எம்பி சீட்டு இல்ல. இந்த நேரத்துல யாருடைய போட்டோவை போட்டு இந்த நெட்டிசன்கள் கலாய்ப்பாங்க தெரியலங்க. ரொம்ப கஷ்டமான நிலைமையில தான் நம்மளுடைய நெட்டிசன்கள் இருக்காங்க. இங்க திமுகல வைகோவுக்கு எம்பி சீட்டு தரல, தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனா மதிமுக என்ன தெரியுமா பண்றாங்க, என்ன நடந்தாலும் சரி, என்ன ஆனாலும் சரி, இந்த திமுக எங்களை கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளி கூட்டணி விட்டு துரத்தி அடிச்சாலும் சரி, நாங்க திமுக விட்டு போகவே மாட்டோம், திமுக காலை பிடிச்சிட்டு நாங்க அவங்க கூடயே தான் இருப்போம் அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு வராங்க. அங்க உங்க தலைவருக்கு எம்பி சீட்டு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனா நீங்க என்னங்க இப்படி கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம அவங்க காலை பிடிச்சிட்டு இருக்கீங்க? என் தலைவனுக்கு எம்பி சீட்டு தராத கூட்டணியில நாங்க இருக்க மாட்டோம் சொல்லிட்டு அந்த கூட்டணி விட்டு வெளியே வந்திருக்க வேணாம், வெளியே வந்து உங்க கட்சியினுடைய பவரை நீங்க காமிச்சிருக்க வேணாம். அதை மாதிரிலாம் பண்ணாம நீங்க அந்த திமுகவுக்கே முரட்டுத்தனமா முட்டு கொடுத்துட்டு இருக்கீங்க. இதெல்லாம் எவ்வளவு பெரிய கேவலம் தெரியுமா? எனக்கு என்னவோ திமுக வைகோவுக்கு மாற்றாக கமலா பாக்குறாங்க போல. அதே மாதிரிதான் இந்த மதிமுக காரங்களும் வைகோவுக்கு பதிலாக கமலா தான் தன்னுடைய தலைவர்னு பாக்குறாங்க போல. அதனாலதான் மதிமுக இருக்கக்கூடிய யாருமே திமுகவின் இந்த நடவடிக்கைக்கு எதிராக எந்த ஒரு கருத்தும் சொல்லவே இல்லை. கமலஹாசனுக்கு அந்த எம்பி சீட்டு கொடுத்ததுக்கு எல்லாருமே வாழ்த்து தான் தெரிவிச்சுட்டு வராங்க. பார்லிமெண்ட்ல வைகோ திமுகவுக்கு எப்படி எல்லாம் முட்டு கொடுத்திருப்பாரு, எப்படி எல்லாம் முரட்டத்தனமா முட்டு கொடுத்திருப்பாரு. இப்போ கூட ரீசெண்டா மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், கனிமொழியிடம் மன்னிப்பு கேள்னு சொல்லி எவ்வளவு முரட்டுத்தனமான முட்டு எல்லாம் கொடுத்தாரு, எவ்வளவு கஷ்டப்பட்டு பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் போட்டிருந்தாரு. ஆனா அதை பத்தி எல்லாம் கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்காம நம்முடைய திமுக வைகோ அவர்களுக்கு சீட்டும் கிடையாது, எதுவுமே கிடையாதுன்னு சொல்லி அச்சு துரத்தி விட்டாங்க. இதெல்லாம் என்னங்க நியாயம்? இதெல்லாம் என்ன நியாயம்? வைகோ உங்களுக்கு எப்படிலாம் சப்போர்ட் பண்ணிருப்பாரு, எப்படிலாம் முரட்டுத்தனமான முட்டுலாம் கொடுத்திருப்பாரு. உங்களுக்கு எதிராக அவரு நிறைய பேசியிருக்கலாம். ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக, கருணாநிதி அவர்களுக்கு எதிராக அவர் பயங்கரமா பேசியிருக்கலாம், பல ஆதாரங்களை கூட எடுத்து போட்டிருக்கலாம். ஆனாலும் கடைசியில அவரு எங்க வந்து சேர்ந்தாரு? திமுக தானே வந்து சேர்ந்தாரு. அந்த ஒரு விசுவாசத்துக்காச்சும் நீங்க அவருக்கு எம்பி சீட்டை கொடுத்திருக்கலாம். ஆனா நீங்க கொடுக்கவே இல்லை. இந்த செய்தியெல்லாம் வந்ததுக்கு அப்புறமா, அந்த செய்தியை பார்த்ததுக்கு அப்புறமா நெட்டிசன்கள் ஏகப்பட்ட மீம்ஸ்களை போட்டுட்டு வராங்க. ஒரு முறை நம்முடைய வைகோ கடல் இறங்கி சபதம்லாம் பண்ணியிருப்பாரு. அந்த வீடியோவை எடுத்து போட்டு எம்பி சீட்டு தராததால் கடலில் குதித்த வைகோ அப்படின்ற மாதிரிலாம் போட்டு அந்த வீடியோஸை ஷேர் பண்ணிட்டு வராங்க. ஃபன்னி மீம்ஸ் மாதிரி போட்டுட்டு வராங்க. நம்மளுடைய நெட்டிசன்ஸ் பத்தி தான் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏதாச்சும் சின்ன விஷயம் கிடைச்சாலும் அதை வச்சுட்டு பயங்கரமா கலாய்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்படிதான் இப்போ வைகோவுக்கு சீட்டு இல்ல சொன்னதுனால வைகோ இது மாதிரியான முடிவுகளை எடுத்திருப்பாரு, வைகோவுக்கு சீட்டு இல்ல சொன்னதுக்கு பின்னாடி இவ்வளவு விஷயங்களா இருக்கு, கமல் வந்ததுனாலதான் வைகோவுக்கு சீட்டு கிடையாது அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட கான்ஸ்பிரசி தியரிகளை போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதை பத்தி பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. கடைசியாக கனிமொழின்னு சொன்னதுனால அவங்க பத்தின ஒரு செய்தி ஞாபகத்துக்கு வந்தது. அதை பத்தி நாம கண்டிப்பா பேசியே ஆகணும். ஏன்னா தமிழகத்துல இருக்கக்கூடிய ஊடகங்கள் அந்த செய்தி குறித்து ஒரு விஷயத்தை கூட வெளியில சொல்லவே மாட்டாங்க, மக்கள் கிட்ட அதெல்லாம் கொண்டு போய் சேர்க்கவே மாட்டாங்க. ஆபரேஷன் சிந்தூர் குறித்து உலக நாடுகளுக்கெல்லாம் நீங்க போயிட்டு அங்க அவங்களுக்கு தெளிவுபடுத்துங்க. ஆபரேஷன் சிந்தூரை ஏன் இந்தியன் கவர்மெண்ட் எடுத்தாங்க, என்ன மாதிரியான விஷயங்களை அதுல பண்ணிருக்காங்க, எப்படி இஸ்லாமிய பயங்கரவாதத்திற்கு எதிராக இந்தியா நிக்குது அப்படின்ற மாதிரியான விஷயத்தெல்லாம் நீங்க போய் சொல்லுங்கன்னு சொல்லி நம்ம நாட்டினுடைய எம்பிக்கெல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே குழுக்களா பிரிச்சு ஒரு 4-5 பேர் 7-8 பேரா குழுக்களா பிரிச்சு ஒவ்வொரு நாட்டிற்கும் நம்முடைய இந்தியன் கவர்மெண்ட் அனுப்பியிருக்காங்க. அப்படி அனுப்புன ஒரு குழுவினுடைய தலைவரா நம்முடைய திமுக எம்பி கனிமொழி அவர்கள் இருக்காங்க. அவங்க அவங்க டீம் கூட பல நாடுகளுக்கு போயிட்டு ஆபரேஷன் சிந்தூர் குறித்தான விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு வராங்க. எதனால எங்களுடைய இந்தியன் கவர்மெண்ட் இது மாதிரி ஆபரேஷன் சிந்தூரை ஆரம்பிச்சாங்க, அதுல என்னென்னலாம் பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரியான விஷயத்த திமுக எம்பி கனிமொழி அவர்கள் அங்க போய் பேசிட்டு இருக்காங்க. இதே மாதிரி கனிமொழி அவர்கள் பேச ஆரம்பிச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. பல நாடுகளுக்கு அவங்க டிராவல் பண்ணி பேசிட்டு தான் இருக்காங்க. ஆனா இப்போ வரைக்கும் தமிழக ஊடகங்கள் அந்த செய்தி குறித்து ஒரு இன்ஃபர்மேஷனும் இங்க போடவே இல்லை. ஒரு சின்ன நியூஸ் கார்டா கூட இவங்க போடவே இல்லை. திமுக எம்பி கனிமொழி அவர்கள் பாரதத்தை குறித்தும் பாஜகவை குறித்தும் பிரதமர் மோடி குறித்தும் புகழ்றாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்துட்டு இருக்கு. அதனாலயோ என்னவோ தெரியல, தமிழக ஊடகங்கள் அந்த செய்தியை, அந்த ஒட்டுமொத்த செய்தியையும் இருட்டடிப்பு செஞ்சிட்டாங்க. கனிமொழி அவர்கள் திமுக எம்பி தான், அது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அவங்க திமுக எம்பியா இருந்துகிட்டு பல நாடுகளுக்கு டிராவல் பண்ணி ஆபரேஷன் சிந்தூர் குறித்து விளக்குறாங்க இல்லையா, தெளிவுபடுத்துறாங்க இல்லையா, அதனாலேயே தமிழகத்துல இருக்கக்கூடிய ஊப்பி உருட்டு ஊடகங்கள், ஊடகவாதிகள் அந்த விஷயங்களை ஓரங்கட்டுறாங்க, ஒதுக்குறாங்க. கனிமொழி அவர்களையே ஓரங்கட்டுறானுங்க. உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன், தயவு செய்து பாருங்களேன்.
So our Prime Minister and the Government of India has made a decision to reach out to countries, and today you know that the delegation is not just from the ruling party. Of course, Captain Brijesh Chowta, he is the only member in this delegation from the BJP. The rest of us are from opposition parties. But yet, when it comes to the country, we all stand together and we come together in one voice with concern about the security of our people. We have been meeting people, lawmakers, opinion makers in different countries. First, we went to Moscow. Today, we had many meetings from the parliamentarians to Foreign Affairs Ministry, think tanks, journalists, to express our concern and to explain what India has been suffering in the name of terrorism and state-sponsored terrorism.
The time has come. Our Prime Minister and the country has clearly stated that we will no longer differentiate between state-sponsored terrorism and terrorist activities of individuals and groups. India has suffered enough, and the time has come to say no more. I know that you're with us, you stand with us, and I thank you all for coming here to express solidarity. And it's always a pleasure that when you leave your country, you see your brothers and sisters in another part of the world reaching out to you and coming out to extend their greetings and to say, we are there with you and for you.
பாத்தீங்களா மக்களே, எப்படிலாம் பேசியிருக்காங்க பாத்தீங்களா? நான் எதிர்கட்சி தான் இருந்தாலும் நாங்க எல்லாருமே இங்க வந்து ஆபரேஷன் சிந்தூர் குறித்து ஏன் பேசுறோம்னா எங்க நாட்டின் நலனுக்காக அப்படின்ற மாதிரி கனிமொழி அவர்கள் சொல்றாங்க. கனிமொழி அவர்கள் பேசின இந்த விஷயத்தெல்லாம் தமிழக ஊடகங்கள் செய்தியா போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாஜகவும் திமுகவும் கூட்டணியில இருக்காங்க, கள்ள கூட்டணியில இருக்காங்க அப்படின்ற மாதிரி எதிர்கட்சிகள் பேச ஆரம்பிப்பாங்க இல்லையா? அதனாலதான் இவங்க யாருமே இந்த செய்தி குறித்து இங்க போடுறதே கிடையாது, இங்க பேசுறதே கிடையாது. எப்பேற்பட்ட வன்மங்கள் இந்த திமுக ஜால்ரா ஊடகங்களுக்கு இருந்திருக்குன்னா, இவங்க பேசுற இந்த விஷயத்த திமுக எம்பியா இருக்கிற கனிமொழி அவர்கள் பேசக்கூடிய இந்த விஷயத்த ஓரங்கட்டுவாங்க, ஒதுக்குவாங்க. கனிமொழி அவர்கள் பாஜக அரசை குறித்து நல்ல விதமா பேசுறதுனாலேயே இவங்க பேசக்கூடிய இந்த செய்திகளை இந்த தமிழக ஊடகங்கள் இருட்டடிப்பு செய்யறாங்க, அப்படியே மூடி மறைக்கிறாங்க. தமிழக அரசியலை பாத்தீங்களா எவ்வளவு கேவலமா இருக்கு பாத்தீங்களா? இந்நேரம் மட்டும் கருணாநிதி இருந்திருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அழகா பாஜக கூட கூட்டணி வச்சிருப்பாரு, மத்திய அமைச்சரவையில 2-3 பதவியும் வாங்கியிருப்பாரு, அசால்ட்டா அரசியல் பண்ணி போயிட்டே இருந்திருப்பாரு. கருணாநிதி அவர்களுக்கு இருந்த அந்த அரசியல் சாதுரியம் ஸ்டாலின் அவர்களுக்கு சுத்தமா இல்ல அப்படின்ற மாதிரி திமுக காரங்களே இப்ப பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சாதுரியமான அரசியலை ஸ்டாலின் அவர்கள் பண்ணலையா இல்ல அவரை பண்ண விடலையான்னு தெரியல. எப்பதான் வெறுப்பு அரசியல் இருந்து இந்த திராவிட அரசியல்வாதிகள் வெளியில வர போறாங்களோ சத்தியமா தெரியல. எல்லாமே அந்த ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். சோழதாகேஷனுக்கான கண்டென்ட் மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.